தேவக்கோட்டையில் குடியரசு தின விழாவை ஒட்டி தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தனியார் திருமண மண்டபத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை ஒட்டி தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் அருள்தாஸ், நகர்மன்ற தலைவர் சுந்தரலிங்கம், டிஎஸ்பி பார்த்திபன் ஆகியோர் இரத்த தான முகாமை துவக்கி வைத்து கொடை வழங்கிய நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் டிஎன்டி ஜே மாவட்ட தலைவர் ரபீக் முகமது, மாவட்ட செயலாளர் அப்துல் சித்திக், பொருளாளர் இஸ்மாயில், மாவட்ட துணை செயலாளர் சிகாபுதீன், நகர தலைவர் உமர் உள்ளிட்ட மாவட்ட நகர கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐம்பதிற்கும் மேற்பட்ட நபர்கள் குருதி கொடை வழங்கினர்.